வணக்கம். வாழ்க வளமுடன் நலமுடன். நீங்கள் துவங்கும் அனைத்து செயலிலும் வெற்றியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். பழமையான கோயில் கனவில் வந்தால் என்ன பலன் என்று இந்த வீடியோவில் காண்போம். பழமையான கோவில் கனவில் வந்தால் முன்னோர்கள் ஆசீர்வாதம் நமக்கு இருக்கிறது என்று கனவு பலன் கூறுகிறது. நாம் செயல் செய்யும் செயலில் வெற்றியடைய இருப்பதையும் இறைவன் துணை நிற்பதையும் இந்த கனவு பலன் உணர்த்துகிறது. பழமையான கோயிலுக்கு உள்ளே செல்வது போல் கனவு கண்டால் இறைவன் அருகில் நாம் உள்ளோம் என்று கனவு பலன் உணர்த்துகிறது. கோயிலில் கூட்டம் அதிகமாக இருப்பது போல் கனவு கண்டால் நாம் செய்யும் செயலில் நம்மை சுற்றியுள்ளோர் அனைவரும் ஒத்துழைப்புடன் வெற்றி அடைய இருப்பதை கனவு பலன் கூறுகிறது. கோயிலில் வெளியே நிற்பது போல் கனவு கண்டால் நாம் செய்யும் செயலில் முடிவு எடுக்க தயக்கத்தில் உள்ளதை காட்டுகிறது. பழைய கோவில் மலை மேல் இருப்பது போல் கனவு கண்டால் நாம் செய்யும் செயலில் முன்னேற்ற பாதையில் செல்கிறோம் என்று கனவு பலன் உணர்த்துகிறது. கோயிலில் விளக்கு எரிவது போல் கனவு கண்டால் நம் குழப்பமான விஷயத்தில் தெளிவு கிடைக்க இருக்கிறதே இந்த கனவு பலன் கூறுகிறது. கோயிலில் மணி அடிப்பது போல் கனவு கண்டால் மிகப்பெரிய பிரச்சனை முடிவுக்கு வருகிறது என்பதை இறைவன் உணர்த்துவதாக அர்த்தம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் அண்ட் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.